Hi everyone, இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க Reasoning சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ காம்படிட்டிவ் எல்லா எக்ஸாம்ஸ்க்குமே யூஸ் ஆகும் நமக்கு தெரியும். அண்ட் ஒன் மோர் திங், நான் இந்த இப்போ நம்ம ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் சம்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஃபைவ் டு சிக்ஸ் சம்ஸுமே வந்து நல்ல மார்க் ஸ்கோரிங் சப்ஜெக்ட்ஸ். அதாவது நம்ம Reasoning செக்ஷன்ஸ் போட உடனே நம்ம சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட், சர்க்குலர் அரேஞ்ச்மெண்ட் அந்த மாதிரி சம்ஸ் கண்டிப்பாக போடணும் அதுவும். பட் இந்த மாதிரி சம்ஸை ஷோராக மார்க் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த செக்ஷனுக்கு மூவ் பண்ணீங்கன்னா it's better to score high marks. Okay, let them move first sum. So if two is subtracted from all the even digits and one is added to all the odd digits in the number, somewhat number is given, then what is the sum of the digits between the second digit from the both ends? ரொம்ப ஈஸிங்க. ஜஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா, ஒன் செகண்ட், ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்துருக்கிற நம்பரை நோட் பண்ணிக்க போறேன். ஓகேங்களா? Eight three four three eight three four three seven one six five two, right? இந்த நம்பர் கொடுத்துட்டாங்க. Two is subtracted from the all the even digits சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்ன சொல்லியிருக்காங்க? Two is subtracted from all எனக்கு and one is added to the all the odd. அப்போ டூ வந்து எயிட்ன்றது மேலே ஈவன் நம்பரா? அப்போ அதுலேருந்து நம்ம டூ சப்ட்ராக்ட் பண்ண போகிறோமா? த்ரீன்றது ஆட் நம்பர், ஒன் ஆட் பண்ண போகிறோம். ஃபோர்ன்றது even number, so two add subtract பண்ண போகிறோம், ஒன் ஆட் பண்ண போகிறோம். செவன்ன்றது ஆட் நம்பர், ஒன் ஆட் பண்ண போகிறோம். ஒன்ன்றது ஆட் நம்பர், சிக்ஸ்ன்றது ஈவன் நம்பர், ஃபைவ்ன்றது ஆட் நம்பர், டூன்றது ஈவன் நம்பர். புரியுதுங்களா? அதாவது நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எயிட்டு ஃபோரு சிக்ஸு டூ இது எல்லாமே ஈவன் நம்பரா? ஸோ இதுலேருந்து டூவை சப்ட்ராக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ eight minus two six, four minus two two, six minus two four, two minus two zero. இப்போ ஆட் நம்பரில் ஒன் ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா ஆட் பண்ண போகிறேன். Three plus one four, three plus one four, seven plus one eight, one plus one two, five plus one six. ஓகேங்களா? So we got the number. So அதில் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா சம் பண்ண சொல்லியிருக்காங்க. Then what is the sum of the digits? எந்த digits? Between the second digit from the both ends. இந்த சைடு எண்ட்லேருந்து செகண்ட் டிஜிட் ஃபோரு, இந்த சைடு எண்ட்லேருந்து சிக்ஸாக செகண்ட் டிஜிட். பிட்வீன் அப்படின்னும் போது நம்ம அதை இன்க்ளூட் பண்ணாமல் இன் பிட்வீனில் இருக்கிறது இடைப்பட்ட அந்த நம்பர்ஸை மட்டும் எடுக்கணும். Four plus two six, fourteen, fourteen plus two sixteen, sixteen plus four is twenty. Therefore, the answer is twenty for this sum. Okay, got it? So, next sum. இந்த சம் ரொம்ப ஈஸிங்க. கண்டிப்பாக எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லும் Reasoning செக்ஷனில் இந்த ஒரு சம் வைக்கிறாங்க. ஒரு மார்க் அழகாக ரொம்ப செக் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் இந்த சம்மை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண அட்டன் பண்ணலாம். How many such பா நிறைய பேருக்கு இந்த சம் வந்து தெரியும், ஆனால் வந்து எப்படி போகணும்னு தெரியாது நான் பார்த்த வரைக்கும். ஸோ ப்ளீஸ் இந்த இந்த சம்மை பார்த்துட்டு போங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். How many such pairs of letters are there in the word argument which has as many letters between them as there are in the English alphabetic series, including both the forward and backward direction சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க.
என்ன வேர்ட் கொடுத்துருக்காங்க? ஆர்கியூமெண்ட் அப்படிங்கிற ஒரு வேர்டை கொடுத்துருக்காங்க. இந்த வேர்டில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு நமக்கு இங்கிலீஷ் ஆல்ஃபபெட்டிக் தெரியும், ஏபிசிடி தெரியும் இல்லையா? ஸோ அப்போ ஏபிசிடி தெரியும் பொழுது இந்த இந்த ஏ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஏக்கு அப்புறம் ஆக்சுவலி ஏக்கு அப்புறம் என்ன வரணும்? பி வரணும். ஆனால் இங்கே பி இல்லை, இங்கே சி வரணும், டி வந்திருக்கணும், இ வந்திருக்கணும், எஃப் வந்திருக்கணும், ஜி வந்திருக்கணும், ஹெச். ஸோ ஏ உடைய நெக்ஸ்ட் பேர் எங்கேயுமே சூட் ஆகலை. அப்போ ஏக்கு எந்த சச் பேரும் இல்லை. நெக்ஸ்ட் ஆருக்கு வாங்க. ஆர்லேருந்து ஆல்ஃபபெட்டிக் சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணும். இங்கே எஸ் வந்திருக்கணும், T U V W X எதுவுமே வரல. அப்போ ஆருக்கான பேரும் இங்கே இல்லை. ஜிக்கு பார்த்தீங்கன்னா H I J K L எதுவுமே இல்லை, அப்போ ஜியும் கிடையாது. யூ பார்த்தீங்கன்னா வி டபிள்யூ எக்ஸ் ஒய் யூவும் கிடையாது. எம் பார்த்தீங்கன்னா என்ஓபி, அப்போ எதுவுமே இல்லை. இக்கு பார்த்தீங்கன்னா எஃப் ஜி இருக்கணும், ஈக்கோ இல்லை. என்னுக்கு பார்த்தீங்கன்னா ஓ இருக்கணும், டீக்கு வந்து அடுத்த லெட்டர் you, அதுவும் இல்லை. ஆக்சுவலி இங்கே நெக்ஸ்ட் டிஜிட் இல்லை, நீங்கள் இதோட நிறுத்திக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது ஃபார்வர்ட் டிரெக்ஷன்ஸில் போகும்போது எனக்கு எந்த ஒரு சச் பேர்ஸ் ஆஃப் லெட்டர்ஸும் எனக்கு என்ன ஆகலை, கிடைக்கல. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இன்க்ளூடிங் பேக்வர்ட் டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்கிறதுனால இப்போ நம்ம இந்த சைட் பார்த்தோம் இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த டைரெக்ஷன்ல பார்க்க போறோம். அதாவது டீல இருந்து இப்போ நம்ம ஃபார்வர்ட் பண்ணும்போது ஏபிசி பார்த்தோம். இந்த சைடு போகும்போது டீலேருந்து பேக்வேர்டு டிஎஸ்ஆர்கியூன்னு பார்க்குறோம். இப்போ டீக்கு முன்னாடி லெட்டர் என்ன? எஸ் இருக்குமா? இங்கே எஸ் இருக்கணும். அதனால தான் நான் இங்கே ஆல்ஃபபெட்டிக் சீரிஸ் கொடுத்துருக்கேன். எக்ஸாமில் கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் பார்த்துக்கணும். டீக்கு ஆக்சுவலாக எஸ் இருக்கணும், ஆர் இருக்கணும், கியூ இருக்கணும், பி இருக்கணும், ஓ இருக்கணும், என் இருக்கணும், எம் இருக்கணும். அந்த மாதிரி வேர்ட்ஸ் எதுவுமே இல்லை, லெட்டர்ஸ் இல்லை. ஸோ அதனால டீயும் மேட்ச் ஆகலை. என்ன நெக்ஸ்ட் போங்க. என்னக்கு முன்னாடி என்ன? M L K and then J இருக்கணும், அண்ட் then ஐ இருக்கணும், அண்ட் then அதுக்கப்புறம் ஹெச் இருக்கணும். ஸோ எனக்கு என்னும் மேட்ச் ஆகலை. இ பார்த்தீங்கன்னா முன்னாடி உங்களுக்கு என்ன இருக்கணும்? D C B A G இருக்கணும். அப்போ இயும் மேட்ச் ஆகலை. எம்முக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல் கே ஜே ஹெச் வந்திருக்கணும், எம்மும் மேட்ச் ஆகலை. யூக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மேட்சாக இருக்கணும்? டி எஸ் ஆர் மேட்ச் ஆயிருக்கணும், இதுவும் மேட்ச் ஆகலை. ஜிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்இடி இருந்திருக்கணும், எஃப்இ இல்லை. ஆர்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியூ இருந்திருக்கணும், இல்லை. So first letter no match. ஓகேங்களா? ஸோ அப்போது ஆல்மோஸ்ட் நம்ம ஃபார்வர்ட் அண்ட் பேக்வர்ட் ரெண்டுமே செக் பண்ணியாச்சு. நமக்கு என்ன ஆகலை? ரெண்டுமே வந்துட்டு நமக்கு மேட்ச் ஆகலை. So there is no such pair of letters present in this word which compare with the alphabetic series. ஓகேங்களா? ஸோ அப்போ நன் is the answer. ஓகேங்களா? நெக்ஸ்ட், ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்த்தீங்க அப்படின்னா study the following informations carefully and answer the questions. ஓகேங்களா? ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் நம்பரை கொடுத்துருக்காங்க. என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா five eighty two, seven forty one, two nine six, four three five and at last eight seventy four கொடுத்துட்டு சம் ப்ரொசீஜர்ஸ் ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க என்னென்ன பண்ண போகிறோம்னு. First, in the finished number, the position of the second and third digits are interchange. Second and third மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ண போறோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டிஜிட் ஃபைவ் அப்படியே தான் இருக்க போகுது. இதில் செகண்ட் அண்ட் தேர்ட் இன்டர்சேஞ்ச் பண்ணால் எயிட்டி டூ ஃபைவ் டுவெண்ட்டி எயிட்டாக மாறும், செவன் ஃபோர்டீன் மாறும், டூ நைன்டி சிக்ஸ் சிக்ஸ்டி நைனாக மாற போகிறோம், ஃபோர் தேர்ட்டி ஃபைவை ஃபோர் ஃபிஃப்டி த்ரீயாக மாற்ற போகிறோம், எயிட் செவன்ட்டி ஃபோரு எயிட் ஃபார்ட்டி செவனாக மாற்றிருக்கோம். ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, then the position of the first and third digits and first digit third டிஜிட்டை மட்டும் இன்டர்சேஞ்ச் பண்ணுங்க. அப்போது இது அப்படியே தான் இருக்கும், எயிட்டு ஃபைவ் கிடைக்கும் இல்லையா? அண்ட் then இங்கே நமக்கு என்ன கிடைக்கும், ஃபோர்னு வந்துடும், ஒன் அப்படியே தான் இருக்கும், செவன் இருக்கும். நான் ஏன்னா ஃபஸ்ட்டு தேர்டை மட்டும் நம்ம நைன் இங்கே வந்துடும், டூ இங்கே வந்துடும், சிக்ஸ் அப்படியே தான் இருக்கும், த்ரீ இங்கே வந்துடும், ஃபோர் இங்கே வந்துடும், ஃபைவ் நடுவில் அப்படியே இருக்கும். இங்கே வந்துட்டு நமக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்பர் என்னவா இருக்கும், அது அப்படியே தான் இருக்கும் இல்லையா? So first number is four அப்படியே தான் இருக்கும். இங்கே இருக்க செவன் இங்கே வந்துடும், இங்கே இருக்க எயிட் இங்கே வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த மூணு டிஜிட்டில் எந்த எந்த இந்த மூணு நம்பரில் எந்த நம்பர் செகண்ட் ஹையஸ்ட்னு கேட்குறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் வந்து nine sixty two, second highest வந்து eight twenty five. So eight twenty five எதோட ரீஃபார்மேஷன் ஆக்சுவலி இந்த ஃபைவ் எயிட்டி டூவோடைய reformation. Therefore the second highest number is five eighty two. So answer நமக்கு வந்து second highest eight twenty five தான். பட் ஆனால் நம்ம எதுலேருந்து கொண்டு வந்திருக்கோம், கொடுத்துருக்க கிவன் சீரியஸில் இருக்க ஃபைவ் எயிட்டி டூ உடைய பொசிஷன்ஸ் இன்டர்சேஞ்ச் பண்ணி தான் எயிட் டுவெண்ட்டி ஃபைவ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நம்ம கொடுத்துருக்க கொஷின்ஸில் எந்த சீ எந்த நம்பர் தான் ஆன்சராக பார்க்கணும். So five eighty two is the answer. Okay, next next sum பார்க்க போகிறோம். ஸோ சிமிலர்லி அந்த சேம் கிவன் நம்பர், அந்த நம்பரை வச்சு தான் பார்க்க போகிறோம். என்ன number? Five eighty two, seven forty one and then two ninety six, four thirty five, eight seventy four. கரெக்டுங்களா? ஸோ இந்த நம்பர் தான் பார்க்க போகிறோம். If in each number the second digit is added to the respective number, ஒன்றுமே இல்லைங்க, செகண்ட் டிஜிட்டை அந்த நம்பரோட ஆட் பண்ணா how many odd number form ஆகும் கேட்குறாங்க. இப்போ செகண்ட் டிஜிட் என்ன, எயிட்டா? அப்போ ஃபைவ் எயிட்டி டூவோட எயிட் ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஃபைவ் நைன்ட்டி கிடைக்குமா? இதோட செகண்ட் டிஜிட் என்ன, ஃபோர். செவன் ஃபார்ட்டி ஒன்னும் ஃபோர் ஆட் பண்ணால் என்னங்க கிடைக்கும்? செவன் ஃபார்ட்டி ஃபைவ் கிடைக்குமா? இதோடைய second digit nine, two ninety சிக்ஸோட nine add பண்ணால் நமக்கு த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் கிடைக்குமா? இதோடைய செகண்ட் டிஜிட் வந்து த்ரீ, த்ரீ ஆட் பண்ணால் நினைக்கும் ஃபோர் தேர்ட்டி எயிட் கிடைக்குமா? இதோடைய செகண்ட் டிஜிட் செவன், இதோட செவன் ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? Eight eight one. இப்படி ஆட் பண்ணும்போது எத்தனை ஆட் நம்பர்ஸ் நமக்கு ஃபார்ம் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஈவன் நம்பர் ஜீரோவில் முடியுது, இது ஃபைவ்ல முடியுது ஒரு ஆட் நம்பர், இதுவும் ஃபைவ்ல முடியுது ரெண்டு ஆட் நம்பர், இது ஈவன் நம்பர், இது வந்து ஒன்ல முடியுது, இது ஒரு odd number. So totally we got a three odd numbers. Okay, உங்களுக்கு சம்ஸ் போட தெரியுது, பார்த்த உடனே என்னால் போட முடியும்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
And after that திரும்பவும் அதே ப்ராப்ளம்ஸு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதே சம் வச்சு ஒரு சம் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா what is the sum of the third digit left left ஹேண்ட்லேருந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? One second. ஓகேங்க, what is the sum of the sum பண்ண சொல்லியிருக்காங்க. எதை சம் பண்ணா third digit of the fourth highest number and second digit of the third lowest number. First இதில் நம்ம என்ன சொல்கிறோம்னா லோயஸ்ட்லேருந்து போகலாமா? ஃபர்ஸ்ட் அசெண்டிங் ஆர்டர் அரேஞ்ச் பண்ணிக்கலாமா? இதுதான் ரொம்ப சின்ன நம்பர். இதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் வந்துட்டு ஃபோர் ஹண்ட்ரட்ல வருது, நெக்ஸ்ட் நம்பர் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வருது, next number seven forty one, last number five இல்லையா? இதில் வந்து third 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 digit of the fourth highest number, பெரிய நம்பர் எது இதில்? Eight seventy four. அதுக்கு அடுத்த highest number seven forty one. அப்போ இதுதானே first highest first fourth highest நம்பரா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் நம்பர் எதுங்க? First highest number eight seventy four, second highest number seven forty one, third highest number five eighty two, fourth highest number four thirty five. அப்போ இதில் இருக்கிற செகண்ட் தேர்ட் டிஜிட் எடுத்திருக்காங்க, இதில் இருக்க தேர்ட் டிஜிட் வந்து ஃபைவ். ஓகேவா? And then second digit of the third lowest number, third lowest நம்பரோட செகண்ட் டிஜிட் என்ன? எயிட் இல்லையா? ஸோ ஃபைவையும் எயிட்டையும் சம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ஆட் பண்ணால் thirteen, therefore answer is thirty. Okay, then அதே அதே டிஜிட்ஸை வச்சு தான் நமக்கு சில சம்ஸ் கேட்டிருக்காங்க. Okay, if all the digits are added within the number, எல்லா டிஜிட்ஸையும் ஆட் பண்ணால் அந்த நம்பருக்குள்ள இருக்க எல்லா நம்பரும், இது ஒரு நம்பர் இது ஒரு நம்பர், தனித்தனியாக நமக்கு ஒரு அஞ்சு நம்பர் கொடுத்துருக்காங்க இல்லையா? We need to add, அந்த நம்பருக்குள்ளேயும் ஆட் பண்ணும் பொழுது எத்தனை நம்பர் வந்து ப்ரைம் நம்பராக ஃபார்ம் ஆகுது? Then which of the following number formed will be the prime number? Add பண்ணலாமா? Eight plus two ten, ten plus five fifteen. First number add பண்ணால் ஃபிஃப்டீன் வருது. Seven plus four eleven, eleven plus one twelve, nine plus two eleven, eleven plus six seventeen, four plus three seven, seven plus five is twelve, eight plus four twelve, twelve plus seven is nineteen. So ஒவ்வொரு நம்பரையும் ஆட் பண்ணால் நமக்கு ஒவ்வொரு டிஜிட் வந்திருக்கு, நம்பர் வந்திருக்கு. ஸோ இதில் ப்ரைம் நம்பர் நம்ம எதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ செவன்டீன் அண்ட் நைன்டீன், அதாவது டூ நைன்டி சிக்ஸ் ஆட் பண்ணால் ஒரு ப்ரைம் நம்பர் வருது, எயிட் செவன்ட்டி ஃபோர் ஆட் பண்ணால் ஒரு ப்ரைம் நம்பர் வருது. அப்போ பி ஆப்ஷன் பியும் சரி சியும் சரி ரெண்டுமே வருது. So answer is both B and C. நீங்கள் உட்காந்து ப்ரைம் நம்பர் ரெண்டு இருக்குன்னு ரெண்டு தேடாதீங்க. ஸோ ரெஸ்பெக்டிவான நம்பர்ஸ் என்னன்னு தான் கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்பர் தான் நீங்கள் போடணும். ஓகே, that's all. ஒரு அளவு சிக்ஸ் சம்ஸ் பார்த்துருக்கோம். அகைன் சொல்கிற இதெல்லாமே வந்துட்டு நமக்கு மார்க் ஸ்கோரிங் சப்ஜெக்ட்ஸ். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஒரு கான்செப்டை பார்த்துட்டு ஒரு பத்து சம் ப்ராக்டிஸ் பண்ணாலே உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த அந்த ஃப்ளோ வந்துடும். டெய்லி ஒரு ரெண்டு மூணு சம், டெய்லி ஒரு அஞ்சு சம் போட்டாலே உங்களுக்கு டெய்லி ப்ராக்டிஸில் ரொம்ப ஃபாஸ்ட் வந்துடும். ஸோ ஈஸியாக எக்ஸாமில் நமக்கு பார்த்த உடனே எந்த மாதிரி சம்னு அடிச்சிடலாம். Okay, thank you and all the best. Please hit the subscriber button for more notifications. Thank you.